சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே. பகவானே இறைவா, உன்னிலும் பெரியது உன் நாமம் தானே அப்பனே. எப்பொழுது யார் உச்சரித்தாலும் உன்னை அடைய பெற்றிருக்கின்றன. அந்த நாமத்தை தானே நானும் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் பகவானே. நாம் காணாத ஒரு மனிதர் வெளிநாட்டில் இருக்கிறார் என்றாலும் அவர் பெயரும் விலாசும் தெரிந்திருந்தால் கடிதம் எழுதி அவரோடு தொடர்பு கொண்டிருக்கிறோம். ஆனால் கடவுளை நாம் காணாதவர் என்றாலும் அவரது நாமத்தை, அவருடைய உச்சரிக்கின்ற நமசிவாய் என்ற நாமத்தை உச்சரித்து நாம் அவரோடு இணக்கம் பண்ணிக் கொள்ளலாம். திரும்ப திரும்ப ஓம் நமசிவாயா, ஓம் நமசிவாய, சிந்தையோடு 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 செயலோடு எப்ப பார்த்தாலும் நமசிவாய நமசிவாய திரும்ப திரும்ப அவரது பெயரை மனத்துக்குள்ளே சொல்லிக் கொண்டு நாம் எப்பொழுதும் நினைத்துக் கொண்டிருக்கிறேன். பகவானே, நலம் தரும் சொல்லை நான் கண்டுகொண்டேன் நாராயணா என்ன நாமம் திருமங்கை ஆழ்வார் சொல்லியிருக்கிறாரே. ஆஹா, சிவசிவா என்ன சிவகதித்தானே திருமந்திரம் சொல்லியிருக்கிறது அல்லவா. நமசிவாயா.